எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருக்குறளை பார்த்து உங்களை அதன் மூலம் அதன் வழியாக உங்களை சந்திச்சுட்டு இருக்கேன். அப்படி இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள், ஆஹா ரொம்ப அற்புதங்க. எப்படிங்க இவரால் மட்டும் இப்பெல்லாம் சொல்ல முடியுது? வாங்க பார்க்கலாம். சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வறக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு என்றார். என்னய்யா சொல்ல வர்றாரு? ஒண்ணுமே புரியலையே. வாங்க நான் சொல்றேன். என்னய்யா சொல்றாரு அப்படின்னா, வானத்தில் இருந்து வரக்கூடிய அந்த மழை நீர் பெய்யல, மழை நீர் பொழியல அப்படின்னா, அந்த மழை நீர் மட்டும் இந்த வன இந்த மண்ணிற்கு வரவில்லை அப்படின்னா இறைவனுக்கு செலுத்தப்படுகின்ற பூசை கூட நடக்காதுன்றார். இறைவனுக்கு நாம் ஆண்டுதோறும் செல்லக்கூடிய திருவிழாக்கள், இறைவனுக்காக செய்யப்படும் திருவிழாக்கள் கூட இந்த பூமியில நடக்காதுன்றார். எப்படிங்க இவரால மட்டும் இப்படிலாம் சிந்திக்க முடியுது? ஏன் தெரியுமா? மழை நீர் மண்ணுல விழல அப்படின்னா நமக்கு விவசாயம் இல்லை, மக்கள் பசி பட்டினி, அவர்களுக்கு உணவு கிடைக்காது, தாகம் தீர்க்க தண்ணி கிடைக்காது, அவனை அவன் அவனுடைய தேவையை அவன் பூர்த்தி செய்ய விடியல முடியல அப்படின்னா அவன் இறைவனை போய் வணங்குவான், இறைவனுக்காக பூஜை செய்வான், ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆக நாம் மழை நீரின் அவசியத்தை நாம் இங்க உணரணும். மழை நீர் பொழிவதால் அதனால் ஏற்படும் நன்மைகள் பற்பல சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் மழை நீர் இல்லைன்னா அதனால விளையக்கூடிய உயிர்கள் வாழ வாழ முடியாமல் அழிந்து போகும் அப்படின்றத எவ்வளவு அற்புதமா அழகா சொல்லியிருக்காரு. இதனால நம்முடைய குழந்தைகளுக்கு மழையின் அவசியத்தையும் நீரின் அத்தியாவசியத்தையும் சொல்லி உணர வையுங்கள். மழையை பாதுகாப்போம், மழை பொழிந்த நீரை நாம் பாதுகாப்போம், சேமித்து வைப்போம் என்று கூறி இந்த அழகிய உரையாடலின் மூலம் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் முனைவர் ப மொய்தீன் பாஷா. நன்றி.